கோடை விடுமுறை முடிந்து அரியலூர் மாவட்டத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், சுயநிதி பள்ளிகள் உள்ளிட்ட அனைத்து பள்ளிகளும் நாளை முதல் திறக்கப்பட உள்ளன. இதனால் பள்ளிக்கு செல்ல மாணவர்கள் தயாராகி வரும் நிலையில் பள்ளி செல்வதற்கு தேவையான புத்தகப்பை, நோட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான கல்வி உபகரணங்களை நகரின் பல்வேறு கடைகளில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் வாங்கி வருகின்றனர். இந்த பொருட்கள் விற்பனை செய்யப்படும் கடைகள் அதிகளவில் அமைந்துள்ள பெரிய கடை தெருவில் மக்கள் கூட்டம் அதிகளவில் காணப்படுகிறது. மேலும் மாணவர்களுக்கு தேவைப்படும் காலணிகள் ஆகியவற்றையும் ஆர்வத்துடன் வாங்கி வருகின்றனர். இவ்வாண்டு பல்வேறு ரகம் மற்றும் வடிவங்களில் மாணவர்களுக்கு தேவைப்படும் அளவுகளில் புத்தக பைகள் மற்றும் பல்வேறு வண்ணங்களில் பல்வேறு வகையான கல்வி உபகரணங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் மாணவர்களுக்கு தேவையான லஞ்ச் பேக், லஞ்ச் பாக்ஸ் மற்றும் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்களுக்கு பதிலாக சில்வர் வாட்டர் பாட்டில்கள் அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து அரியலூர் நகரில் ஜெனரல் ஸ்டோர் வைத்துள்ள இளங்கோவன் கூறும்போது,
அரியலூரில் நாங்கள் வந்து 75 வருஷம் 80 வருஷமாக நாங்கள் புக்கு கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் வந்து புக்கு சேல்ஸு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. பேக் ஐட்டம், மறுபடியும் பென்சில் பாக்ஸு, வாட்டர் பாட்டிலு எல்லா ஐட்டமும் நல்லா சிறப்பாக கொண்டு வந்திருக்கோம். பொதுமக்கள் ஆதரவோடு நல்லபடியாக வியாபாரம் நடக்குது. இந்த வருஷம் அமோகமாக இருக்குது வியாபாரம். இங்கே புது மாடல் நிறையா வந்திருக்கு. புது மாடல்னாக்கா இப்போ இந்த யூனிகான் பேக்கு, அப்புறம் ஸ்பைடர்மேன் பேக்கு, இது மாதிரி புது ஐட்டம் நிறையா வந்திருக்கு. பென்சில் பாக்ஸ் ஐட்டத்துலேயும் நிறைய item, pencil box, pouch, chain item, அந்த மாதிரி ஐட்டம் பொருள் நிறையா பொருள் வந்திருக்கு. வாட்டர் கேனில் வந்து முன்னாடி பிளாஸ்டிக் பாட்டில் நிறையா விற்றுச்சு, இப்போ ஸ்டீல் பாட்டில் நிறையா விற்கிது. ஸ்டீல் பாட்டில் நிறையா வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம். சேல்ஸ் இந்த வருஷம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. ரேட்டு ஒன்றும் ஏறலை. போன வருஷம் என்ன ரேட் இருந்துச்சு அதே ரேட்டு தான் இருக்குது, ஒன்றும் ஏறலை. நல்லா இருக்குது, சேல்ஸு பரவாயில்ல, நல்லா இருக்குது.
அப்புறம் வாங்கி தானே ஆகணும். ஸ்கூல் பிள்ளைங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகுது, வாங்கி தானே ஆகணும். முன்னோட ஆனால் 10 ரூபா கூட தான் இருக்குது இந்த வருஷம். அதனால் அப்புறம் எடுக்கிறோண்ணா. வேறு நோட்டு புக்கு வாங்கணுண்ணா, பேனா பென்சில் வாங்கணும், பேக் எடுத்துகிட்டு அப்புறம் லஞ்ச் பேக் ஒன்று எடுக்கணுண்ணா.
நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆக போகிறதுனால இன்னைக்கு ஸ்டேஷ்னரிஸ்லாம் வாங்க வந்திருக்கோம். கடை ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. அப்புறம் முன்னைய விட இப்போ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்க மாதிரி இருக்குது எல்லா திங்ஸும். ஆனாலும் வாங்கி தான் ஆகணும். ஓகே, அதான் அவ்வளோ.
டிடி தமிழ் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.